Hi my dears, welcome to my channel. பக்கத்தில் இருக்கிற எல்லக்கருப்பணசாமி கோயிலுக்கு அப்பா நேர்த்திக்கடன் வச்சுருந்தாருங்க. ஒரு கெடா வெட்டி மொட்டை அடித்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றேன்னு சொல்லி அதுக்கான விருந்து வந்து நாங்களே ரெடி பண்ணிட்டோம். ஒரு முப்பது பேர் சாப்பிட்ற அளவுக்கு பிரியாணி வந்து ரெடி பண்ண போகிறோங்க, மட்டன் பிரியாணி. அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத வாங்க பார்த்துடலாம். ரெண்டு கிலோ மட்டனு, ரெண்டு கிலோ சீரக சம்பா பிரியாணி அரிசி, ஒரு கிலோ பல்லேரி வெங்காயம், ஒரு ஆறு தக்காளி, ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம், ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தயிருங்க, புதினா மல்லித்தழை ஒரு கட்டுங்க, பிரியாணி தாளிப்பு மசால்னு பார்த்துட்டா வீட்லேயே அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது, பிரியாணி பேஸ்ட்டு, பிரியாணி பவுட்ரு, கரம் மசாலா, வர மல்லித்தூளுங்க. ஒரு அடிகனமான பாத்திரத்தை ஹீட் பண்ணி ஒரு அரை லிட்டர் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். பிரியாணி தாளிப்புக்கு ஏலக்காய் பத்து, பிரிஞ்சி இலை, கடற்பாசி, இலவம்பிஞ்சு, ரோஸு, ஜாதிபத்திரி. ஜாதிபத்திரி வந்து ஒன்றில் பாதி தான் நம்ம சேர்த்துக்கணுங்க, அது ரொம்ப காரம் அதிகமாக கொடுக்கும். ஆயிலும் நெய்யும் ஹீட் ஆனதுக்கப்புறம் பிரியாணி தாளிப்பு போட்டு தாளிச்சுக்கலாங்க. அது கலர் சேஞ்ச் ஆகி வந்ததையும் ஒரு கட்டு புதினாவும் மல்லியும் கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். மல்லி புதினாவை நல்லா எண்ணெயிலேயே பச்சை வாசனை போக வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா உதுத்தி விட்டால் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் பிரிஞ்சு வரணுங்க, அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பதினஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குங்க. பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணாமல் முழுசாக அப்படியே எடுத்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. பிரியாணிக்கு எப்போவுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் நம்ம எந்த அளவுக்கு சிக்கன் ஆர் மட்டன் எடுத்துருக்கிறோமோ அதே அளவு ரைஸ் போட்டோம்னா கண்டிப்பாக டேஸ்ட் நல்லா இருக்குங்க. சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, வரமிளகாய் இதையெல்லாம் நல்லா மைய அரைச்சி பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. நான் போட்டிருக்க இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்கன்னா தாராளமாக முப்பது பேர் சாப்பிட்ற அளவுக்கு சூப்பரான பிரியாணி ரெடி பண்ணிடலாங்க. வெங்காயமெல்லாம் நல்லா எண்ணெயில் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு மட்டன் பீஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. மட்டன் உள்ளே சேர்த்துனதுமே மசாலாவெல்லாம் ஆட் பண்ணக்கூடாதுங்க, ஏன்னா கீழே அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் நல்லா மட்டனை வதக்கிக்கலாம். மட்டனுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. மட்டன் பீஸை எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டோம்னா சீக்கிரம் வெந்துருங்க. மோஸ்ட்லி ஃபேவரட் ஃபுட்டில் வந்து பிரியாணி இருக்குங்க. நிறையா பேர்த்துக்கு பிரியாணி தான் ஃபேவரட் ஃபுட். அதே மாதிரி தான் எனக்கும் பிரியாணினா ரொம்ப பிடிக்குங்க. டெய்லி பிரியாணி சாப்பிட்ணுன்னாலும் நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேங்க, அலுத்தே போகாது. என்ன மாதிரியே நிறையா பேர் பிரியாணி பிரியராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மட்டன் வந்து நல்லா எண்ணெயிலேயே வதங்கினதுக்கப்புறம் வீட்லேயே அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேங்க. நான் எல்லா மசாலாவும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொட்டி கிளறிட்டு இருக்க மாட்டேன். ஒவ்வொன்றும் தனித்தனியாக போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் நெக்ஸ்ட் அடுத்தடுத்து நான் போட ஆரம்பிப்பேங்க.
நாங்கள் வீட்டில் வந்து குழம்புக்கு ரெடி பண்ணுற மிளகு கொஞ்சம் எடுத்துக்கிறேங்க. அந்த மிளகு எப்படி செய்வோன்னா, ஒரு பேனில் லைட்டாக விளக்கெண்ணெய் விட்டு மல்லி விதை, சீரகம், குருமிளகு, பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா இதை எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்குவோங்க. அது கூட வரமிளகாயும் ரோஸ்ட் பண்ணி நல்லா பவுட்ரு பண்ணிக்கிறது. அதே விளக்கெண்ணெயில் சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கி வேக வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்குவோங்க. அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா சிக்கன் தண்ணி குழம்பு வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ணலாங்க. வரமல்லித்தூள் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லித்தூளும் கரம் மசாலா ஒரு அஞ்சு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. பிரியாணி மசாலா வந்து உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து பிரியாணி பேஸ்ட் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். காரம் பத்தலைன்னா நம்ம பிரியாணி மசாலா சேர்த்துக்கலான் இருக்கேங்க. ஒரு கிலோ பிரியாணிக்கு ஒரு பாக்கெட் பிரியாணி பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பாக்கெட் அளவுக்கு பிரியாணி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். அது கூட மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் ரெண்டெண்ணத்தை புழிஞ்சுக்கலாங்க. புளிப்புக்கு மட்டும் இல்லாமல் மட்டனில் வர்ற ஸ்மெல்லை வந்து கம்மி பண்ணுறதுக்கும் எலுமிச்சம்பழம் புளியறங்க. ஒவ்வொரு மசாலாவும் ஆட் பண்ணதுமே வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டே இருக்கலாங்க. ஒரு கால் லிட்டர் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. இதுலேயே வந்து மட்டன் பீஸ் வந்து பாதி வெந்துடும். நம்ம குக்கரில் செய்யல வந்து ஒன்றுக்கு ஒன்றரை அளவுக்கு தண்ணி விடணுங்க. நம்ம தம் பிரியாணி செய்கிறதுனால ஒன்றுக்கு ரெண்டே நான் எடுத்துருக்கிறேன். மட்டனும் வேகணும் இல்லை, அதனால் வந்து ஒன்றுக்கு ரெண்டு அப்படிங்கிற ரேஷியோவில் நான் தண்ணி எடுத்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் உப்பு காரமும் உரப்பாகவே இருக்கணுங்க. பத்தலைன்னா ரெண்டுமே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி விட்டு கொதி வந்ததையும் பிளேட் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. மட்டன் பீஸ் அதுலேயே ஃபுல்லாக வெந்துடும். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பிரியாணி அரிசி, சீரக சம்பா பிரியாணி அரிசி சேர்த்துக்கலாங்க. நல்லா அலசி ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. தண்ணியில் அலசி மட்டும் எடுத்தாலே போதும். அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். அரிசியை ஊற வச்சிட்டிங்கன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணையில் அரிசி உடைய ஆரம்பிச்சிருங்க. இதே மெத்தடில் பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யலாம். தண்ணியை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கலாங்க. அடிக்கடி அரிசி போட்டதுக்கப்புறம் கிளறி விடக்கூடாது. ரொம்ப கிளறி விட்டோம்னா அரிசி உடைய ஆரம்பிச்சிரும். கேஸ் ஸ்டவ்வில் செய்யறதை விட விறகடுப்பில் வந்து பிரியாணி செஞ்சோம்னாலே அந்த ஸ்மெல்லு டேஸ்ட்டு கண்டிப்பாக பக்காவாக வருங்க. தண்ணியெல்லாம் இஞ்சி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை தூவி தம் போட ரெடி பண்ணிடலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி கீழே இறக்கி வச்சு தம் போட்டுடலாங்க. அரிசி முக்கால் பாகம் வெந்திருந்தாலே போதுங்க. நம்ம தம் போடையில் கீழே மேலே ரெண்டு பக்கமே ஈவனாக வெந்து நல்லா உதிரியாக கிடைக்குங்க. மல்லித்தழை வந்து ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணுறது தாங்க. அதனால எவ்வளோ ஆட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தம் போடுறதுக்கு முன்னாடி பாத்திரத்துக்குள்ளே நல்லா தலவாழை இலையை மடித்து உள்ளே வச்சுக்கலாங்க. அந்த ஹீட்டுக்கு இலையோட ஃப்ளேவரெல்லாம் உள்ளே இறங்குங்க. பிளேட் கறி பிடிச்சிடக்கூடாதுன்னு மேலே வாழை இலை போட்டு தம் போட்டேங்க. வாழை இலையெல்லாம் நல்லா கருகிருச்சு. நல்லா சூடாக தணலை போட்டு தம் போட்டாச்சுங்க. பிளேட்டை ஓப்பன் பண்ணதுமே பிரியாணி ஸ்மெல் சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா சுட சுட ஆவி பறக்க பிரியாணி ரெடி ஆயிருச்சுங்க. பிரியாணி ரெடி ஆனாலும் மற்ற சைடிஷ் எல்லாம் ரெடி பண்ணால் தானே சாப்பிட முடியும். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுறேங்க. பிரியாணியில் நல்லா உடச்சி விட்டு மறுபடியும் மல்லித்தழை தூவி மறுபடியும் இலை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டேங்க. சாப்பிடையில் எடுத்து பார்த்தா இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சு. மட்டன் பீஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. மசாலாவும் உள்ளே இறங்கி பீஸும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி மட்டன் பிரியாணிக்கு சைடிஷாக தயிர் பச்சடியும் சிக்கன் வறுவல், சிக்கன் கிரேவி, முட்டை கிரேவி, குடல் கறி இதெல்லாம் செஞ்சுருந்தேங்க. உங்களுக்கு ரெசிபி வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.